Hi, welcome to Light Talkies. எல்லாமே மர்மமாக இருக்குது. jayalalitha அவருடைய இந்த இறப்பு தான். மிக நன்றாக இருந்தவர் ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடியே திடீரென இரவோடு இரவாக மருத்துவமனையில் மர்மமாக அனுமதிக்கப்பட்டார். சாதாரண காய்ச்சல் தானே, ரெண்டு நாட்கள் வீடு திரும்பான்னு தகவல் சொல்லப்பட்டுச்சு. தினம் தினம் ஒவ்வொரு நோய்க்கும் சிகிச்சை அளிப்பதாக வேற மாறி மாறி அறிவிப்பு வெளியிடப்பட்டுச்சு. மூணு மாதம் ஆன போதும் கூட எவரையும் பார்க்க கடைசி வரையும் அனுமதிக்கப்படலை. இது யாருடைய உத்தரவுன்னு தெரியலை. மூணு மாதம் கட்சி மற்றும் அரசு யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்குச்சுன்னு இன்னமும் புரியலை. அனைத்தும் சரியாகி விட்டது. சராசரி உணவை சாப்பிட தொடங்கி சாதாரண வார்டுக்கு மாற்றிவிடப்பட்டார். ரெண்டு நாள் நலமுடன் வீடு திரும்புவாருன்னா சொன்னாங்க. கடைசி வரை சிகிச்சை எடுக்கும் ஒரு புகைப்படம் கூட வெளியிடலை. இறப்பதற்கு முன்பே தமிழகம் முழுவதும் உள்ள எல்லா அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் எவ்வாறு உடனடியாக ஒன்று கூடி புதிய முதல்வரை தேர்வு செஞ்சாங்கன்னு புரியலை. அமைச்சர்களும் எந்த குழப்பமும் இல்லாமல் இலாக்கா நியமிக்கப்பட்ட உடனடியாக எப்படி பதவியேற்க முடிஞ்சுன்னு இன்னமும் புரியலை. இரத்த உறவாக அவரோட அண்ணன் மகளை கூட மருத்துவமனைக்குள் அனுமதிக்காமல் மிரட்டி வீட்டுக்கு செல்ல வச்ச காரணம் பாஜகவுக்கு மட்டும்தான் தெரியும். மரணத்தை முன்கூட்டியே அறிவித்ததும் இதை உடனே திரும்ப பெற்றதும் யாராலும் தெரியலை. இதுவும் பாஜகவோட சூழ்ச்சின்னு மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க. இறந்த அரை மணி நேரம் கூட ஆகாத இந்த துக்கத்திலும் இவ்வளவு தெளிவாக ஆளுநரை சந்தித்து முதல்வராக பதவியேற்று நிகழ்ச்சி நடத்தியது எப்படின்னு புரியலை. இது எல்லாமே ப்ரீ பிளான் மாதிரி தெரியுது. jayalalitha அவர்கள் கைது செய்யும் பொழுது கூட குலுங்கி குலுங்கி அழுதாரு நம்முடைய பன்னீர்செல்வம். ஆனால் அவர் அந்த உறுதிமொழி எடுக்கும்போது, cm உறுதிமொழி எடுக்கும் பொழுது ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடலை. ஸோ மக்களுக்கு இந்த மாதிரி கேள்விகள் அதிகமாக வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இதுக்குரிய கேள்விக்குரிய விடை jayalalitha அவர்கள் புதைக்கப்பட்ட இடத்தோட மறைமுகமாகவே அதுவும் செத்துருச்சு. யாருக்குமே இன்னமும் அதுக்கு விடை தெரியலை. பல மர்மங்களுடைய jayalalitha அவருடைய வாழ்க்கையும் முடிஞ்சிருச்சு. jayalalitha அவர்கள் இந்த மண்ணை விட்டு போனதை இன்னமும் நம்மால் ஜீரணிக்க முடியலை. அதுதான் உண்மை. Thank you, thanks for வாட்சிங்.